நம்மளுக்கு சின்னது அழகா ஒண்ணு அன்பு அப்படின்றத கொடுத்து அதுலயே நிறைவேற்றுறது பிரமாணத்தை வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இங்க என்னத்தை தான் நிறைவேத்துறீங்க? அந்த வசனத்தை மறுபடியும் வாசிப்பீர்களா? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிற அன்பு பாருங்க, நீ பிறர் மேல அன்பு கூறிட்டீங்கன்னா தேவனுடைய ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றிட்டீங்களாங்க. ஹல்லேலூயா. நீ உன்னை நேசிக்கிறது போல பிறனை நேசிச்சியனா தேவனுடைய நியாய பிரமாணத்தை நிறைவேற்றிட்டீங்களா? ஹல்லேலூயா. நீ உன்னிடத்தில் அன்பு கூறுறது பிறனிடத்தில் அன்பு கூறிட்டீங்கன்னா நீங்க கற்பனையை நிறைவேற்றிட்டீங்களா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ, இப்போ இந்த வசனத்தை வாசிங்க. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாகில் வேத வாக்கியம் சொல்லுகிற ராஜரீக பிரமாணத்தை நீங்கள் நிறைவேற்றினால் நன்மை செய்வீர்கள். ஹல்லேலூயா. இப்போ நீ போய் கற்பனை கட்டளை மோசே சொன்னதெல்லாம் நீ கடைபிடிக்க தேவையில்ல. நீ இந்த கற்பனை, இந்த நியாய பிரமாணம், இந்த ராஜரீக பிரமாணம் நிறைவேறணும் நீ என்ன பண்ணணும்? அன்பு கூறிடுங்கம்மா. இது வரைக்கும் யார் மேலாவது கசப்பு இருந்தா இப்பவே அதை தூக்கி தொலைவா போட்டுட்டு அன்பு கூறிடுங்க. அல்லேலூயா. அப்படி கண்ட நீங்க அன்பு கூறிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எதை நிறைவேற்றிட்டீங்க? கற்பனை, நியாய பிரமாணம், ராஜரீக பிரமாணம். ஹல்லேலூயா. சரி, யோவான் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்.
ம்
நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
ஆ ஹல்லேலூயா.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும்
ஆ ஹல்லேலூயா. இப்போ கலாத்தியர்ல சொல்லப்பட்ட ஒன்பது பாயிண்ட்ல அன்பு உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா முதல்ல கற்பனை நிறைவேற்றுறீங்க, ரெண்டாவது நியாய பிரமாணம் நிறைவேற்றுறீங்க, மூன்றாவது ராஜரீக பிரமாணம், நான்காவது சீஷராகிறீங்க. யாருக்கு? ஏசப்பாவுடைய சீஷராகிறீங்கம்மா. ஹல்லேலூயா. மத்தேயு இருபத்தி எட்டு பத்தொன்பது இருபது என்ன சொல்லுது?
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கட்டாரு.
சகல ஜாதிகளையும் அவர்களுக்கு
இப்ப நீங்க புறப்பட்டு போய் எப்படி சீஷராக்குவீங்க?
நீங்க என்ன சொல்லிருக்க? நீ அன்பு கூறிட்டியனாவே சீசனா மாறிடுவேன்னு சொல்லிடுச்சு. அல்லேலூயா. இப்ப தெரிஞ்சுதாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆவியின் கனிகளில முதலாவது வச்ச அன்பு எப்பேற்பட்டதுன்னு தெரியுதுங்களா? இது வரைக்கும் மோசே காலத்துல கற்பனை கட்டளை கொடுத்தாரு. நம்ம கற்பனை கட்டளை கை கொள்ளல தான் நமக்கு தெரியும். ஆனா நீங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றது ஆவியின் கனிகளிலே முதலாவது வார்த்தையான அன்புன்ற நீங்க அந்த காரியத்தை அன்பு செலுத்திட்டீங்கன்னா கற்பனை நிறைவேற்றிட்டீங்க, நியாய பிரமாணத்தை நிறைவேற்றிட்டீங்க, ராஜரீக பிரமாணத்தை நிறைவேற்றிட்டீங்க, சீஷராய் மாறிட்டீங்க. ஹல்லேலூயா. சரி, நீங்க எப்பேற்பட்டவங்க தெரியுமா? குணசாலியான ஸ்திரீகள். நீங்கள் முத்துக்களை பார்க்கிலும்.